ஹல்லேலூயா. இஸ்ரவேல் தன் கர்த்தரை நம்புகிற ஜனம். இஸ்ரவேல் என்றால் கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் எத்தனாயிருந்த யாக்கோபை அவர் அழைத்தார். அழைத்து அவர் இஸ்ரவேலாய் அவனை நிலை நிறுத்தினார். அழைத்த நிலைமையிலே அவன் இல்லை. அவன் எப்படிப்பட்டவனாய் வந்தான்? எத்தன் என்ற பெயரோடு கூட அவன் தேவனை சந்தித்தான். ஆனால் இஸ்ரவேல் என்ற பெயரோடு கூட அவன் திரும்பி வந்தான். புதிய ஏற்பாட்டிலும் நீங்களும் நானும் இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் இருக்கிறோம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் என்ன சொன்னார்கள்? அந்த எத்தன் மூன்று நாளைக்குள்ளே எழுந்திருப்பேன் என்று சொன்னான். எத்தன் என்று பெயர் எடுத்த அந்த நல்ல தேவன் இன்றைக்கு நம்மை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட உறவில் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். அவருக்கு உறவு ரொம்ப அவசியம். உறவுள்ள மனிதர்கள் அவரோடு கூட இனிமையான சுகமான உறவில் நிலைத்திருக்கும்படிக்கு மனிதர்களை அவர் தெரிந்தெடுக்கிறார். அவருடைய மகிமையின் சாயலாய் அவர் மனிதர்களை உருவாக்குகிறார். மகிமை பொருந்திய பட்டயமாய் வெளிப்படுத்த விரும்புகிறார். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அழகான வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இஸ்ரவேலே, ஆண்டவர் கூப்பிடுற விதத்தை பாருங்க. அருமையாய் கர்த்தர் அழைப்பார். அவரை போல அன்பாய் அழைக்கிற ஒரு ஜனமும் இல்லை. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவர் உன் வெளிச்சமும் கேடகமானவர். இஸ்ரவேலே, நீ கர்த்தரை நம்பு. ஒன்றை மட்டும்தான் நீ செய்யணும். பெருசா நீ அங் அங்கே போய் சாதிக்கிறேன், இங்கே போய் சாதிக்கிறேன், ஒன்றுமே இல்லை. அவரை நம்புகிறேன். நான் உங்கள் மேலே நம்பிக்கையாக இருக்கிறேன் ஆண்டவரே, நான் உங்களை நம்புகிறேன்னு சொன்னாலே போதும், அவர் அத்தனையாய் நம்மேல் விருப்பம் கொள்ளுகிறவர். அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ பாக்கியவான்.
நீ பாக்கியம் பெற்ற ஜனம். அவர் அழைத்தாலே நாம் பாக்கியம் பெற்றவர்கள் தானே. எத்தனையோ பேர் கர்த்தர் அழைத்த சத்தத்தை கேட்டேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? பாக்கியம் பெற்றவர்கள். பரலோக பாக்கியத்தை இந்த பூமியிலே அனுபவித்த கூட்டம். அவர் அந்த சின்ன சாமுவேலை எப்படி கூப்பிட்டார் பார்த்தீங்களா? சாமுவேலே, சாமுவேலே. அன்பின் சத்தம். அந்த சத்தத்துல ஒரு அரவணைப்பு இருக்கிறது, அந்த சத்தத்துல ஆறுதல் இருக்கிறது, அந்த சத்தத்துல தேவ சித்தம் இருக்கிறது. எல்லாவற்றையும் ஒன்றிணைந்து வெளிப்படுத்துகிற சத்தம்தான் கர்த்தருடைய இன்ப சத்தம். அந்த இன்ப சத்தத்தை புரிந்து கொள்ள நாம் விரும்பினால் அவர் அதை நமக்கு புரிய பண்ணுகிறவர். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். பாருங்க, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஈக்குவல் யார் இருக்கிறா? ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டிருப்பான் என்றால், பாவத்திலிருந்து விடுதலை பண்ணப்பட்டிருப்பான் என்றால், பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பான் என்றால், அவனுக்கு ஈக்குவலான ஜனம் இந்த பூமியில இல்லை. இதுதான் தேவனுடைய வார்த்தை. இன்றைக்கு என்னை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களாய் இருப்பீர்கள் என்றால், இந்த நிமிஷத்துல இயேசுவே என்று கூப்பிட்டு என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லுங்க. உங்களை உங்கள் பாவங்களை மன்னிக்கிறதற்கு அவர் தயை பெருத்தவர், மிகுந்த தயவுள்ளவர். எப்பேற்பட்ட பாவத்தை செய்தாலும் சரிதான். ஒருவேளை சிறை கம்பிகளுக்கு ஊடா இருந்து இத்தனை பெரிய பாவத்தை நான் செஞ்சிட்டனே, எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா, எனக்கு நிம்மதி கிடைக்குமா, எனக்கு சமாதானம் கிடைக்குமா, நான் ஒரு கைதியாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே அப்படி கூட நீங்க இருந்து பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களைத்தான் பார்த்து பேசுகிறார். ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஏசப்பா, நான் பாவம்தான் செய்தேன், நான் குற்றம்தான் செய்தேன், என்னை மன்னிச்சிருங்க. ஒரு வார்த்தை போதுங்க, ஒரு வார்த்தை பேசினா போதும், மன்னிக்கிறவர் அப்படியே இறங்கி வந்து விடுவார். இரவுல உங்க கூட வந்து பேசுவாரே. உங்கள் பாவத்தை மன்னித்த உடனே உங்களுக்குள்ள ஒரு பரிபூர்ண சமாதானம் உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும். நம்ம அவரிடத்துல சேரும்படிக்கு வார்த்தை போதும். வார்த்தை தான் நம்மையும் அவரையும் இணைக்கிறது. இந்த வார்த்தையை கொண்டு அவரிடத்துல பேசினா போதும், அவர் நம்மை அரவணைக்கிற தேவன். உனக்கு ஒப்பானவன் இல்லவே இல்லை. அப்போ நமக்கு ஈக்குவல் சீட்டை கொடுத்து தன் பக்கத்தில் நம்மை அமர பண்ணுகிற கர்த்தர் அவர். ஈக்குவல் சீட் யார் கொடுப்பாங்க? யாருக்கு ஈக்குவல் சீட்டு கொடுப்பாங்க?
ஒருவேளை கணவன் மனைவி, கணவனுடைய அருகில யார்தான் உரிமையாய் உட்கார முடியும்? மனைவிதான் உட்கார முடியும். கணவனுடைய அருகில் மனைவி உரிமையாய் உட்கார்ந்து கொள்வாள் அல்லவா? அப்படி ஒரு உரிமையாக நம்மை உட்கார பண்ணுகிற தேவன். எபிரே எபேசியரின் புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மோடு கூட கர்த்தர் பேசட்டும். ஏன்னா அவர் அன்பின் மிகுதியினால் நிரப்பப்பட்ட கர்த்தர், நேசத்தினால் நிரப்பப்பட்ட கர்த்தர், நம்மை நேசிக்கிற தேவன். அவர் சொல்லுகிறார், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பாருங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். உட்கார செய்து விட்டார். எப்போ நம்ம எழுப்பப்பட்டு விட்டோமோ அப்போதே அவர் தம்மோடு கூட உட்கார செய்து விட்டார். ஈக்குவல் சீட், மணவாட்டி என்ற சீட் நமக்கு கொடுக்கிறார். மணவாளனாய் நம் அருகில் அவர் அமர்ந்திருப்பார். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மை தான் நேசிக்கிறேன், நான் உம்மை தான் நேசிக்கிறேன். மணவாளன், அவர் நம்முடைய மணவாளனாய் தன் அருகில் நம்மை உட்கார வைக்கிற ஒரு அருமையான தேவனாய் நமக்கு வெளிப்படுகிறார். நம்ம எல்லாரும் அவருக்கு மணவாட்டிகளாய், அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டிகளாய், அவர் அருகில் அமருகிறவர்களாய், பாக்கியம் பெற்றவர்களாய் நம்ம வந்திருக்கிறோம். இந்த பெரும் பாக்கியத்தை குறித்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இப்படி அமருகிற பாக்கியத்தை பெற்ற ஜனங்களுக்கு விரோதமாய் கர்த்தர் சொல்லுகிறார். ஜனங்கள் எழும்புவார்களா? எழும்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு விரோதமாக தான் எழும்புவாங்க. ஏன்னா அவர் சொல்லுகிறாரு, உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசுவார்கள், ஆனால் அடங்கி போவார்கள். மணவாட்டியாய் தேவனோடு கூட இணைக்கப்பட்டு அவரோடு கூட அமரும்படிக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறீர் என்றாய் உனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்புவார்கள், அவர்கள் உனக்கு விரோதமாய் பேசுவார்கள், ஆனாலும் அடங்கி போவார்கள். அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். உன் பாதத்திற்கு ஒரு வல்லமையை கர்த்தர் கொடுக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனத்தின் பாதத்தை கர்த்தர் மகிமைப்படுத்துகிற தேவன். ஏனென்றால் அவன் ரட்சிக்கப்பட்டவனாய் மாத்திரம் அல்ல, அவன் ஜனங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துங்கிற ஒளி வெள்ளத்துக்குள் இழுக்கிறவனாய் இருக்கிறார். மலையின் மேல் சுவிசேஷனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கிறது.
ஒரு மலை, இந்த மலையை பார்க்கிறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கு. ஆனா மலை, அந்த மலையில நடக்கும்போது ரொம்ப கடினம், கடினமான பாதை. அப்படி ஒரு ஊழியக்காரன் கடினமான பாதையில நடந்து போவான் என்றால், அப்போ அவன் நடந்து போகிற பாதையில மிகுந்த வேதனை, பாடுகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், நிந்தனைகள் இருக்கிறது. அவனுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் தம்முடைய தூதர்களை கொண்டு அவனுடைய பாதங்களை காக்கிறவர். அது மாத்திரமல்ல, மலையில் மேலே ஏறி போய் மரங்களை வெட்டுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் ஒரு வேலையை செய்கிறான். மரத்தின் மேல் ஏறி மரங்களை வெட்டி ஆலயங்களை கட்டுகிறதான ஒரு வேலை. மலையின் மேல் ஏறுகிற வேலை, மரங்களை வெட்டுகிற வேலை, ஆலயங்களை கட்டுகிற வேலை. ஆலயமாகிய அநேகரை கர்த்தருக்குள் உருவாக்குகிற வேலையைத்தான் அந்த ஊழியக்காரன் செய்து கொண்டு இருக்கிறான். அவன் அப்படி ஏறி போகும் பொழுது அவனுடைய இருக்கிற பிரயாசங்களை பார்த்து கர்த்தர் அவனுடைய பாதங்களை ரசிக்கிறார். நல்ல ஒரு ரசிகராய் தேவன் வாழ்க்கையில வெளிப்படுகிறார். அவனுடைய பாதங்களை ரசிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அந்த பாதத்தை குறித்து தான் அவர் சொல்லுகிறார், நீ உன் சத்ருவின் மேடுகளை மிதிப்பாய். இன்னும் ஒரு அது அருமையான வார்த்தை இருக்கிறது. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் கடைசி, அதாவது மல்கியா தீர்க்கதரிசி பழைய ஏற்பாடுகளின் கடைசி தீர்க்க தரிசன வார்த்தை, அதுலேயும் கடைசி அதிகாரத்தை தான் நம்ம பார்க்கிறோம். அதுல பாருங்க, ரொம்ப அழகான வார்த்தை இருக்கிறது. நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள், நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழே சாம்பலாயிருப்பார்கள். உள்ளங்கால்களில் சாம்பலாக்குகிறார். சத்ருவின் கிரியைகள் நிர்மூலமாகும்படிக்கு உங்க உள்ளங்கால்களை கர்த்தர் மகிமைப்படுத்துகிறார். இன்றைக்கும் கால்கள் பாதிக்கப்பட்ட நிலைமையில ஒருவேளை படுக்கையில் இருப்பீர்கள் என்றால் உங்கள் கால்களை கர்த்தர் நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற தேவனாய் இறங்கி வந்திருக்கிறார். உங்களுக்கு விரோதம் பண்ணினவர்கள் செய்வினை, பில்லி சூனியம், மாந்திரிகம் அவர்கள் செய்திருப்பார்கள் என்றால் அவைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது மிதித்து அப்புறப்படுத்துங்கள். உங்கள் பாதத்திற்கு அத்தனை வல்லமை இருக்கிறது. உங்கள் பாதத்திற்கு வல்லமை இருக்கிறது. ஏனென்றால் அதே அதிகாரத்துல முதல் வசனம் நீங்க வாசி பார்த்தீங்கன்னா, இதோ சூளையை போல் எரிகிற நாள் வருகிறது. ஒரு நாள் வருது, அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள்.
அவர்கள் பெரிய மரத்தை போல இருக்கலாம், ஆனா அவங்களாம் எப்படி மாற போறாங்களாம்? துரும்பா மாற போறாங்க. அகங்காரிகள் துரும்பாக போகிறார்கள். அகங்காரிகள் தங்கள் அகங்காரத்தினால் தாங்கள் பெரியவர்கள் போல காண்பித்துக் கொண்டு இருக்கலாம், ஆனால் அவர்களை துரும்பாக்குகிற ஒரு காலகட்டம் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் துரும்பாக போகிறார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். ஒரு நாளை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அவர்களுடைய சகல கிரியைகளும் சுட்டு எரிக்கப்பட போகிறது. சுட்டு எரிக்கப்பட்டா தானே சாம்பலாகும். அப்ப கர்த்தர் அந்த காரியத்தை செய்கிறார். சுட்டு எரிக்கப்பட போகிறது. அந்த நாள் அவர்களை சுட்டு எரிக்கும். அது அவர்களுக்கு வேரையும் கொப்பைமை கொப்பையும் வைக்காமற் போய்விடும். வேர் இருக்காது, அதற்கு கொப்பும் இருக்காது. எல்லாவற்றையும் அழிக்கும்படி கர்த்தர் தம்முடைய அக்கினியை அனுப்புகிற நேரம் தான் இந்த நேரம். ஏனென்றால் நீ ரட்சிக்கப்பட்ட ஜனம், உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற கூட்டத்தை கர்த்தருடைய கண்கள் காண்கிறது. உன்னுடைய பாதத்தை அவர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார், மகிமைப்படுத்தி இருக்கிறார். உன்னை அவர் மணவாட்டியை தெரிந்தெடுத்து இருக்கிறார். மணவாட்டிக்காக வைராக்கியமாய் நிற்பவர் யார்? மணவாளன் தானே. மணவாளன் தான் மணவாட்டிக்காய் வைராக்கியமாய் நிற்கிறவராய் வெளிப்பட முடியும். அப்படி இன்றைக்கு வெளிப்படுகிறார். துன்மார்க்கரை மிதிப்பாய், அவர்கள் உன் உள்ளங்கால்களை சாம்பல் தான். ஒரு நாளும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. அவங்க அப்படி மாறி போவாங்க. காரணம் என்னன்னா, என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் ஒரு சூரியன் உதித்திருக்கிறது. என் நாமத்துக்கு பயப்படுகிற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்குது இல்லையா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வந்த உடனே எப்போ ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டவனாய் மாறுகிறானோ அவனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துருது? தீமையை விட்டு விலகுகிறதான கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய இருதயத்துக்குள்ள வந்த உடனே நம்ம மேலே ஒரு சூரியன் வருகிறதா. இன்னைக்கு நார்மலாக உலகத்தில் சூரியன் இருக்கிறது. இந்த சூரியனுடைய ஒளி கற்றைகள் மூலமாய் நம்ம எத்தனையோ நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் நமக்கு மேலே, ரட்சிக்கப்பட்ட ஜனத்திற்கு மேலே, கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்கு மேலே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உடைய ஜனத்திற்கு மேலே நீதியின் சூரியன் உதித்திருக்கிறது. நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் என்ன இருக்கிறது? ஆரோக்கியம் இருக்கிறது. அப்போ ஒருவேளை உங்கள் ஆரோக்கியத்திற்கு விரோதமாய் சத்துரு செயல்பட்டு கொண்டிருப்பான் என்றால், உங்களை பலவீனப்படுத்துகிற ஆவி உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்யும் என்றால், இந்த நிமிஷத்தில் அந்த பலகீன ஆவிக்கு விரோதமாய் கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறது. கர்த்தருடைய அக்கினி அதை பட்சித்து போடுகிறது. எல்லா பலவீன கட்டுகளை பட்சிக்கிற கர்த்தருடைய அக்கினி இறங்கி வந்திருக்கிறது. ஹொல் பர்ரீமான்ல சந்தர பலவா ரிகபோனியா தூ டரபா கனா கியாக்கலபா. அகங்காரிகள் துரும்பாவார்கள்.
உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற அகங்காரிகளை துரும்பாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். அக்கினிக்கு முன்பதாக துரும்பு நிற்க முடியுமா? அந்த துரும்பு எல்லாம் சாம்பலாக போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய அக்கினி உங்களுக்கு சமீபமாய் எரிந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு எலியாவுக்கு முன்பதாக பாருங்க, ஆப்போசிட் சைடில் எவ்வளவோ பேர் நின்று கொண்டிருந்தாங்க. புறஜாதி மக்கள். இருவருக்கும் இடையில யார் கர்த்தர் என்பதை நிரூபணம் பண்ணணும், யார் உண்மையான தேவன் என்பதை நிரூபிக்கணும். எலியா ஒரு பக்கமாய் நின்று கொண்டிருக்கிறார், புறஜாதி மக்கள் ஒரு பக்கமாய் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா கர்த்தரே கேட்டருளும், தேவனே கேட்டருளும். எலியா ஜெபித்த மாத்திரத்தில் அக்கினி இறங்கி வந்தது. குடம் குடமாய் தண்ணீர் ஊற்றப்பட்டிருந்தது. தண்ணீரை நக்கி போட்ட கர்த்தருடைய அக்கினி இன்றைக்கு சத்ருவின் சகல கிரியைகளையும் நக்கி போடும்படிக்கு உங்கள் எல்லையிலே எழுந்தருளி இருக்கிறது. எலியாவின் தேவன் உன் தேவன். அன்றைக்கு எலியாவின் காலத்தில் வெளிப்பட்ட அதே கர்த்தர் மாறாதவராய் வெளிப்பட்டு இருக்கிறார். எலியாவின் ஆவி நமக்குள்ளே இருக்கிறதல்லவா? அடிமைத்தனத்தின் ஆவி நம்முடைய ஆவி அல்ல. பயப்படும்படிக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை நாம் பெற்றவர்கள் அல்ல. எலியாவுக்குள்ளாய் அப்படிப்பட்ட ஆவிதான் ஊற்றப்பட்டது. இன்றைக்கு அற்புதம் செய்தார். ஆனால் அடுத்த நாள் யேசபேலுக்கு பயந்து போய் ஒரு இடத்தில் படுத்திருந்தார். அப்படி அல்ல, இது புது உடன்படிக்கையின் காலம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து பரிசுத்த ஆவியானவரை நமக்காய் கொடுத்திருக்கிறார். கண்டித்து உணர்த்துகிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர், கண்டித்து தண்டிக்கிறவர் அல்ல. புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன வேலை? கண்டித்து உணர்த்துகிற வேலை. உணர்த்துதல் என்பது நல்லது தானே, உணர்வடைய பண்ணுகிற வேலை. அதை பரிசுத்த ஆவியானவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அந்த எலியாவின் தேவன் நம்ம மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன். ஒரு அருமையான வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதை படித்த பொழுது, ஒரு கடந்த வாரத்தில் தான் அந்த வார்த்தையை கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்டார். அந்த வார்த்தையை படித்ததிலிருந்து அந்த வார்த்தை என்னை விட்டு நீங்கவே இல்லை. ஏனென்றால் பல வேளைகளில் நம்ம வார்த்தையை படிக்கிறோம், வேறு விதமாய் அதற்கு அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம்.
எடுத்துக்கொள்ளுவோம். எரேமியா தீர்க்கதரிசி எழுதின பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், புற ஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள். இந்த வசனம் புற ஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதீங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை நான் சொல்ல வரல. அதற்கு கீழே அடுத்த ஸ்டெப் பாருங்க. வானத்தின் அடையாளங்களாலே புற ஜாதிகள் கலங்குகிறார்களே என்று சொல்லி நீங்கள் அவைகளாலே கலங்காதீர்கள். உனக்கும் புறஜாதிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீ ரட்சிக்கப்பட்ட ஜனம், நீ மணவாட்டியை தெரிந்தெடுக்கப்பட்டவள், உனக்குள்ளே கலக்கம் வேண்டாம். புறஜாதியின் மார்க்கம் எது? வானத்துல ஒரு அடையாளத்தை பார்த்த உடனே பயப்படுறது, பூமியில ஒரு அடையாளத்தை பார்த்த உடனே கலக்கம். கலக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை, சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை தரும்படிக்குத்தான் சமாதான கர்த்தர் நம்மத்தியில இறங்கி வந்திருக்கிறார். சமாதான கர்த்தர் வருமளவும் வந்துவிட்டார். சமாதான கர்த்தர் வந்திருக்கிறார். கலங்கணும்னு அவசியம் இல்லை. புறஜாதி மார்க்கத்தார்க்குரிய கலக்கம் நமக்கு தேவையில்லை. உனக்கு ஈக்குவல் யாருமே இல்லையே. நீ ரட்சிக்கப்பட்ட ஜனம் அல்லவா? நீ சத்துருக்களின் மேடுகளை மிதிக்கும்படிக்கு உன் பாதத்தை கர்த்தர் பலப்படுத்தி இருக்கிறார் அல்லவா? உன் பாதத்திற்கு கீழ் துன்மார்க்கர் சாம்பலாவார்கள் அல்லவா? இவ்வளவு பெரிய வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். இஸ்ரவேல் எப்படி வாசம் பண்ணுகிறவன்? சுகமாய் வாசம் பண்ணுகிறவன். இஸ்ரவேல் எப்படிதான் வாசம் பண்ண முடியும்? அவனுக்கு எழுதப்பட்டது எழுதப்பட்டதாங்க. ஹல்லேலூயா. அவன் சுகமாய் வாசம் பண்ணுகிறவன். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சை ரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும். அவருடைய வானமும் பனியை பெய்யும். இஸ்ரவேல் சுகமாய்தான் வாழ்வான். இஸ்ரவேல் சுகமாய்தான் வாழ்வான். தேவனோடு கூட தனித்த வாழ்க்கை வாழ்வான். அவனுக்கு தானியமும் திராட்சரசமும் குறைவில்லாதிருக்கும். அவன் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டதாயிருக்கும். இதுதான் ரட்சிக்கப்பட்ட ஜனத்திற்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் என்பது உன் எதிர்காலத்தின் திட்டமாயிருக்கிறது. உன் எதிர்காலத்தை திட்டம் பண்ணி கர்த்தர் உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பார் என்றால் அந்த வாக்குத்தத்தத்தை உரிமையோடு கொண்டு அவர் சமூகத்தில் நில். அந்த வாக்குத்தத்தத்தின்படி செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. இஸ்ரவேலே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? ஒருவரும் இல்லை.
அழகாய் உன் வேலைகளை செய், மலையின் மேல் ஏறு, மரங்களை வெட்டு, ஆலயங்களை நீ கட்டு. அந்த பாதங்களை பார்த்து கர்த்தர் ரசிக்கிறார். உன் பாதத்திற்கு கர்த்தர் வல்லமையை கொடுக்கிறார். சத்துருக்கள் உன் பாதத்தின் கீழ் சாம்பலாவார்கள். நீ மேன்மைப்படுவாய். உன் வாழ்க்கையை கர்த்தர் மேன்மைப்படுத்தும்படி இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் ஒருபோதும் மறவாத கர்த்தர் நம் மத்தியிலே இறங்கி வந்திருக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, இருதயத்தில் கலக்கத்தோடு இருப்பீர்கள் என்றால் எரேமியா பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை மறுபடியும் எடுத்து படியுங்கள். புறஜாதிகள் கலங்குகிறது போல வானத்து அடையாளங்களிலே நீங்கள் அடையாளங்களை பார்த்து நீங்கள் கலங்காதிருங்கள். கலக்கம் உங்களுக்குரியதல்ல, கலக்கம் புறஜாதிகளுக்குரியது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை நீதிமானாய் ஆக்கி இருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நோக்கமுள்ள வாழ்க்கை வாழும்படிக்கை அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Thank you Lord. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய வல்லமை உள்ள கரம் ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறபடினால் உமக்கு நன்றி. சத்ருவின் சகல கிரியைகளை நக்கி போடுகிற கர்த்தருடைய அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பொறாமை, வன்கண், எரிச்சலின் ஆவி உள்ளவர்கள் இப்பொழுதே நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் இல்பொருள் ஆவார்களாக. ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிற கர்த்தருடைய ஜனங்கள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்ந்திருப்பார்களாக, சுகித்திருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே நீர் கிருபை செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை நமக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, நம் இருதயம் அதை உணரவில்லை. சீக்கிரத்தில் கண்கள் காணும்படி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அடையாளமாய் நிறுத்தப் போகிறார். ஆமென், ஆமென்.